வணக்கம். இன்றைக்கி தரமான ஒரு மூணு தமிழ் டப்பிங் படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டு படம் வந்து ஹாலிவுட் படம், ஒரு படம் வந்து மலையாள படம். மூணு படமுமே நல்லாயிருக்கு. கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான மூவி தான். இதில் வந்து ஃபஸ்ட்டு படம் வந்து மலையாளத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஏன்னா அதுதான் சிங்கிளாக இருக்குது. ஹாலிவுட் படம் ரெண்டு படம் இருக்கிறதுனால நம்ம மலையாளத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு படம் வந்து சுருளி. இந்த படம் வந்து தமிழ் டப்பிங்கில் இருக்குது. இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, இது எந்த ரகமான படம்னு எனக்கே தெரியல. நான் படத்தோட ஸ்டோரியையும் ஒன்லைன் ஸ்டோரியையும் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் படத்தை கண்டிப்பாக போய் பாருங்கள். ஆனால் இது எது சம்மந்தமான படம்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்டில் கொஞ்சம் சொல்லிடுங்க. ஏன்னா படம் வந்து கிளைமேக்ஸ் வரையும் எனக்கு ஒன்றுமே புரியலை. படம் ஆனால் பார்த்தீங்கன்னா ரேட்டிங்லாம் நல்லா இருக்குது, எல்லாமே வந்து படம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் பேசிக்கிறாங்க. ஆனால் எனக்கு என்னென்னே தெரில, படம் ஒன்றுமே புரியலை. நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த படத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த படம் வந்து என்ன சொல்கிறது, இந்த கேரளாவில் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கணும், அந்த ஏரியாக்குள்ளெல்லாம் நம்மளால் போக முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறவங்க இந்த படத்தை பார்த்தாவே போதுமான அளவுக்கு அந்த காடுகளை பற்றி காமிச்சிருவாங்க. அது மட்டும் நல்லாயிருக்கு. சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜாயின்னு ஒரு போலீஸ் வாண்டட் கிரிமினல் ஒருத்தன் இருக்கான். அவன் வந்து போலீஸில் வந்து ரொம்ப நாளாக போலீஸ் கண்ணில் மண்ணை தூவிட்டு தப்பிச்சு ஓடிடுறான். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரெண்டு போலீஸ் வந்து மப்டியில் போகிறாங்க. அவங்க அவன் அதாவது ஜாய்ங்கிற அந்த கிரிமினல் ஊருக்கே போய் அவனை வந்து நம்ம பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மப்டியில் போகிறாங்க. ரெண்டு பேரும் மப்டியில் போயிட்டு அங்கே வந்து நான் வந்து லப்பர் தோட்டத்தில் வந்து குழி தோண்ட வந்தேன், அப்படி அந்த வேலைக்கு வந்தேன், இந்த வேலைக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மக்களோட மக்களாக இணைஞ்சு நம்ம வந்து அவனை கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் போகிறாங்க. ஆனால் அங்கே என்ன நடக்குதுன்னா, அங்கே போக போக வந்து ஃபஸ்ட்டில் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஃபஸ்ட்லாம் நல்லா பேசுவாங்க அந்த கிராமத்து மக்கள். ஒரு சில நொடிகளுக்கு அப்புறம் வித்தியாசமாக நடந்துக்குவாங்க. அவங்களும் அதே தான் சொல்லுவாங்க, இது வந்து ஒரு வித்தியாசமான இடம், ஒரு மாதிரியான இடம், இது நார்மலான இடம் கிடையாது அப்படின்னே படம் கிளைமேக்ஸ் வரையும் அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் அப்படி ஒன்றுமே எனக்கு தெரியலை, அதில் ஒன்றுமே தெரில. அதனால் படம் வந்து ஒரு அதுக்கப்புறம் அந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரிக்கு திரும்ப வந்துடுவோம். அந்த போலீஸ் ரெண்டு பேரும் அந்த ஜாயிங்கிற கிரிமினலை வந்து பிடிச்சாங்களா இல்லையா அந்த மாதிரி தான் கதை வந்து மூவ் ஆகும். படம் கண்டிப்பாக நல்லாயிருக்கு, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது படம் இந்த ஹாலிவுட் படம்னு சொன்னல, இது வந்து என்ன சொல்கிறது, இது ரெண்டாவது படம் வந்து ஃபான் ஃப்ளோஸ் டுவெண்ட்டி எயிட் மேன். இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் ரிலீஸ் ஆனிச்சு. இந்த படம் வந்து ஒரு உண்மை சம்பவத்தை ஃபேஸ் பண்ணி எடுத்த படம் தான். இது வந்து ரஷ்யாவில் வந்து நடக்கிற மாதிரி தான் கதை வந்து படத்தோட ஸ்டார்டிங்கில் காமிப்பாங்க.
இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரஷ்யாவை வந்து ஆக்கிரமிக்கிறதுக்காக ரஷ்யாவோட ரஷ்யாவோட ஒரு மாநகர ஒரு அதான் ஒரு ஏரியாவை ஆக்கிரமிக்கிறதுக்காக எதிரி நாட்டு படை வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் எவ்வளோ பேர் வர்றாங்க அப்படின்னா ஆயிரக்கணக்கான பேர் வர்றாங்க. பீரங்கி அந்த டேங்க் இருக்குல்ல அதோடலாம் வர்றாங்க. அவங்கள வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து முன்னாடியே ரஷ்யாவுக்கு வந்து தகவல் கிடச்சிருது. அதை வச்சு இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு கமாண்டர்கிட்ட சொல்லி ஒரு டீமை அழைச்சிட்டு போயிட்டு அதை வந்து நீங்கள் வந்து அவங்கள வந்து தற்காலிகமாக தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த டீமில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்தா வெறும் இருபத்தெட்டு பேர் தான் இருக்காங்க. அந்த இருபத்தெட்டு பேர் கையிலையும் சாதாரண கன்னு, அப்புறம் இந்த ஒரு ஒரு சில ஒரு ஒன்று ரெண்டு அந்த மிஷின் கன்று ஒரு இந்த மாதிரி இதுதான் இருக்குது. ஆனால் எதிர்படைக்கிட்ட என்ன இருக்குன்னா பீரங்கி டேங்கெல்லாம் இருக்குது, ஆயிரக்கணக்கான சோல்ஜர்லாம் வர்றாங்க. அவங்கள தடுத்து நிறுத்துறதுக்கு ஒரு இருபத்தி எட்டு பேர், அவங்க கையில் சாதாரண கன்று, இதை வச்சு தடுத்து நிறுத்துறதுக்கு அவங்க ஒரு இருபத்தெட்டு பேர் கொண்ட ஒரு டீமாக அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு கதை, அவங்க வந்து தடுத்து நிறுத்தாங்களா நிறுத்துனாங்களா இல்லை அந்த சண்டையில் வந்து தோத்தாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் படம் மூவ் ஆகும். கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான படம். கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறது, ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தான் மூவ் ஆகும். கிளைமேக்ஸ்லாம் வெயிட்டு காமிச்சிருப்பாங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது தமிழ் டப்பிங்கில் அவைலபிளாக இருக்குது. மூணாவது படம் வந்து செவன் பவுண்ட்ஸ். இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் ரிலீஸ் ஆகிருக்கு. இதில் யார் ஹீரோ அப்படின்னா நம்ம will Smith தான். இவரோட படத்தை நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. Will Smith, நம்ம will Smith தான் ஹீரோ. இதோட ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம படத்தோட ஹீரோ வந்து படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஒரு என்ன சொல்கிறது டேக்ஸ், அதாவது வரி கட்டலைன்னா வசூல் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டலைன்னா வசூல் பண்ணுற ஒரு கம்பெனியில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. யாரும் ரொம்ப நாளாக வந்து டேக்ஸ் கட்டலை அப்படின்னா அவங்கள வந்து போய் தேடி கண்டுபிடிச்சி அவங்கவுங்க வீட்டுக்கே போய் அந்த வரிகளை வாங்கிக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இவர் வந்து ரொம்ப நல்லவராக இருக்கார். படத்தோட ஸ்டார்டிங்லேருந்தே ரொம்ப நல்லவராக இருக்கார். நல்லவர்னால் வாண்டடாக தேடி போய் தேடி போய் ஒரு சில பேரை வந்து தேடி போய் உதவி பண்ணுறாரு. ஆனால் இவர் வேலையெல்லாம் விட்டுட்டு எதுக்காக வாண்டடாக தேடி போய் உதவி பண்ணுறாரு? அது என்ன, இவருக்கு இவர் வாழ்க்கையில் அப்படி என்ன நடந்துச்சு, எதுக்காக அப்படி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் கதை மூவ் ஆகும். படம் வந்து கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான படம். அடல்ட்டு கண்டென்ட் அந்த மாதிரிலாம் பெரிய லெவல்லாம் ஒன்றும் இல்லை, ஃபேமிலியோடவும் பார்க்கலாம். படம் நான் தமிழ் டப்பிங்லேயும் அவைலபிளாக இருக்குது. கிளைமேக்ஸில் வந்து அவருக்கு என்னாச்சு, ஏன் அவர் தேடி தேடி போய் எல்லாருக்கும் உதவி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் கதை மூவ் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். படம் கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான படம் தான். மூணு படமுமே தமிழ் டப்பிங்கில் அவைலபிளாக இருக்குது. மூணுமே செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்த படங்களை அடுத்தடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். Thank you.